வாசலிலே பூசணி பூ வச்சு புட்டா வச்சு புட்டா, நேசத்திலே என் மனச தச்சு புட்டா தச்சு புட்டா, பூவும் பூவும் ஒன்று கலந்தது இப்போது, தேனும் பாலும் பொங்கி வழியுது இப்போது. வாசலிலே பூசணி பூ வச்சதென்ன வச்சதென்ன, நேசத்திலே என் மனச தச்சதென்ன தச்சதென்ன. வாய்மொழிந்த வார்த்தை யாவும் காற்றில் போனால் நியாயமா, பாய் விரித்த பாவை பார்த்த காதல் இன்பம் மாயமா. ஆ, வாள் பிடித்து நின்றால் கூட நெஞ்சில் உந்தன் ஊர்வலம், போர்க்களத்தில் சாய்ந்தால் கூட ஜீவன் உன்னை சேர்ந்திடும். தேனிலவு நான் வாழ ஏன் இந்த சோதனை, வானிலவை நீ கேளு கூறுமென் வேதனை, என்னைத்தான் அன்பே மறந்தாயோ மறப்பேன் என்றே நினை. பக்கம் வரும் அதிகாலையில் பச்சை கிளி ஒரு தோணியில், பக்கம் வரும் அதிகாலையில் மன்னவனோடு பார்த்ததோ மயக்கம் கொண்டு ஆடுதோ, மன்னவனோடு பார்த்ததோ மயக்கம் கொண்டு ஆடுதோ. சாதனை செய்கையில் சோதனை தோன்றினால் மயங்குவதேனோ, pongum kalazhosai தண்ணீரிலே ஓடங்களை தாளாட்டுமே கொஞ்சும் தமிழோசை. மீண்டும் மீண்டும் கூடி சேருது பொன்னியாறு மோகத்தோட கூடி பாடுது, கேட்டு கேட்டு கிறங்க தோணுது உங்க பாட்டு கேள்வி போல என்ன வாட்டுது.
ஆத்து வெள்ளம் மேட்டை விட்டு பள்ளத்துக்கு ஓடி வரும், ஆசை இது தேடிக்கிட்டு ஆனந்தமாய் பாடி வரும். ஏதோ ஒன்று சொல்லி சொல்லி என்ன இப்போ கில்லாதே, போதும் போதும் கண்ணால் என்ன கட்டி இழுக்கிற செண்பகமே.